2025 குரூப் 4க்கான ரிசல்ட்டு அக்டோபர் 22ஆம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு 29ஆம் தேதி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு அதை ரிலீஸ் பண்ணாங்க. இந்த குரூப் 4க்கான வேக்கன்சி 3935ஆக இருந்துச்சு. அதுக்கு பிறகு 727 அதில் ஆட் பண்ணாங்க, அதாவது அதில் சேர்த்தாங்க. இப்போ டோட்டலாக இப்போ 4662 vacancy இருக்குது. இப்போ குரூப் 4க்கு counselling எப்போ ஆரம்பிப்பாங்க? அது மட்டும் இல்லாமல் குரூப் 4ஓட vacancy group 2, 2A vacancy increase ஆகுமா? இதுக்கு வந்து நம்ம Tnpsc தலைவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. நவம்பர் 4ஆம் தேதி, அதாவது நேற்று மாலை இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். குரூப் 4 தேர்வில் வெவ்வேறு அரசு துறைகளிடமிருந்து காலி பணியிடங்கள் வந்த வண்ணம் உள்ளன. சான்றிதழ் சரிபார்ப்பு தொடர்பான பணிகள் 1.5 மாதங்களுக்கு மேல் செல்லும். எனவே அதுவரையிலான காலகட்டத்தில் வரப்பெறும் காலி பணியிடங்களை சேர்க்க முடியும். எனவே குரூப் 4 தேர்வுக்கான காலி பணியிடங்கள் மேலும் அதிகரிக்கப்படும். அதேபோல் ஒருங்கிணைந்த குரூப் 2 மற்றும் குரூப் 2A தேர்விலும் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குரூப் 4ல் vacancy இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. குரூப் 2, 2Aல அதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முந்தைய ஆண்டு தேர்வுகளின் போது 2 அல்லது 3 ஆண்டுகளுக்குரிய காலி பணியிடங்கள் சேர்த்து நிரப்பப்பட்டதால் காலி பணியிடங்கள் அதிகம் இருந்தது போல் தோன்றியிருக்கும். தற்போது அந்தந்த ஆண்டுக்குரிய காலியிடங்கள் அதே ஆண்டில் நிரப்பப்படுவதால் காலியிடங்கள் குறைவாக இருப்பது போன்று தெரியலாம். பல்கலைக்கழகங்களில் உள்ள ஆசிரியர் அல்லாத பணியிடங்களையும் Tnpsc வாயிலாக நிரப்ப அரசு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக அரசிடமிருந்து உத்தரவு வந்ததும் அந்த பதவிகளில் உள்ள காலி பணியிடங்களையும் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும். ஒவ்வொரு பதவிக்கும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் கல்வி தகுதிக்கு ஏற்ப அவை குரூப் 4 தேர்வு மூலமாகவோ அல்லது குரூப் 2 அல்லது குரூப் 2A தேர்வு மூலமாகவோ நிரப்பப்படும். அதாவது தமிழ்நாடு அரசு இப்போ புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னா, மாநில அரசு பல்கலைக்கழகங்களில் ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி, இதில் டீச்சர்ஸ் இல்லாத போஸ்ட்டு என்னென்ன போஸ்ட்டு அப்படின்னா, இளநிலை உதவியாளர், உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், உதவி பதிவாளர். இந்த போஸ்டெல்லாம் இனிமேல் Tnpsc மூலம் தான் ஃபில்லப் பண்ண போகிறாங்க அப்படின்னு சட்டத்தை தமிழ்நாடு அரசு இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்திருக்காங்க. அதனால் தமிழ்நாட்டில் உள்ள 22 அரசு பல்கலைக்கழகங்களில் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களுக்கு Tnpsc மூலமே நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2026ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணை தயாரிக்கும் பணி முடிவடையும் தருவாயில் உள்ளது. விரைவில் தேர்வு கால அட்டவணை வெளியிடப்படும். அதில் குரூப் 1, குரூப் 2 மற்றும் 2A, group 4 தேர்வுகள் உட்பட பல்வேறு தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் இடம்பெறும் என்று அவர் கூறினார்.